கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமாக. தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவது நிமித்தம் நமக்கு கேட்கிறதையும் கேளாததையும் தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். இன்னைக்கு நீங்கள் விரும்புகிறதை தேவனிடத்தில் கேட்கணுன்னா அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை இடும்பொழுது அவரே நம்மிடத்தில் நம்ம விரும்புகிறத அவர் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆமீன். உமது நாமம் பலத்த துருகம், உமக்கு சோத்திரம். பூமி எங்கும் மேன்மையுள்ள உமது நாமத்திற்கு சோத்திரம். உம்முடைய விசேஷித்த நாமத்திற்காக சோத்திரம். உமது நாமத்தின் நிமித்தம் எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருப்பதற்காக சோத்திரம். உமது நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்கள் ரட்சிக்கப்படுவதற்காக உமக்கு சோத்திரம். உமது நாமத்தில் கூடுகிறோம், அதற்காக உமக்கு சோத்திரம். உமது நாமத்தில் கேட்கிறோம், பெற்றுக்கொள்ளுகிறோம், ஆகவே உமக்கு சோத்திரம். உமது நாமத்தில் கைகளை வியாதியஸ்தர் மீது வைக்கும் பொழுது அவர்கள் சுகமடைவதற்காக சோத்திரம். உமது நாமத்தில் பிசாசுகள் ஓடுகின்றன, ஆகவே உமக்கு சோத்திரம். உமது நாமத்தில் நடக்கும் அடையாளங்களுக்காகவும் அற்புதங்களுக்காகவும் உமக்கு சோத்திரம். உம்முடைய நாமம் என்றென்றைக்கும் உள்ளது, ஆகவே உமக்கு சோத்திரம். உமது பேர் பிரஸ்தாபத்திற்காக ஸ்தோத்திரம். தேவனுடைய நாமத்தை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் சோத்திரம் உண்டாவதாக. ஆமேன். ஆவியானவரே உம்மை சோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியே உமக்கு சோத்திரம். பரிசுத்தமாகுதலின் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். சத்திய ஆவியே உமக்கு சோத்திரம். சகல சத்தியத்துக்குள்ளும் எங்களை நடத்தும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். கிருபையின் ஆவியே உமக்கு சோத்திரம். மகிமையுள்ள ஆவியானவரே உமக்கு சோத்திரம். ஜீவனுடைய ஆவியே உமக்கு சோத்திரம். பிதாவின் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். உணர்வை அருளும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். பலனை அருளும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே உமக்கு சோத்திரம். உற்சாகப்படுத்தும் ஆவியானவரே சோத்திரம். ஞானத்தை அருளும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிற ஆவியானவரே உமக்கு சோத்திரம். கர்த்தரின் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவரே உமக்கு சோத்திரம். நித்திய ஆவியானவரே உமக்கு சோத்திரம். உன்னதரின் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். பரிசுத்தமுள்ள ஆவியே உமக்கு சோத்திரம். குமாரனின் ஆவியே உமக்கு சோத்திரம். புத்திர சுவிகாரத்தின் ஆவியே உமக்கு சோத்திரம். நல்ல ஆவியே உமக்கு சோத்திரம். தேற்றரவாளனே உமக்கு சோத்திரம். விண்ணப்பத்தின் ஆவியே உமக்கு சோத்திரம். வைராக்கிய வாஞ்சாய் இருக்கிற ஆவியானவரே உமக்கு சோத்திரம். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம்.
எமது பலவீனங்களில் உதவி செய்கிற ஆவியானவரே உமக்கு சோத்திரம். அசைவாடும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். ஆலோசனை அருளும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். நாங்கள் பேச வேண்டியவைகளை போதிக்கும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். சாட்சி கொடுக்கும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம்.
ஊழியங்களுக்காக நம்முடைய ஆண்டவரே,
நிலைவரமான பரிசுத்த ஆவியானவரே உமக்கு சோத்திரம்.
வார்த்தைகளை நிறைவேற்றி தர வேண்டும்.
நியாயத்தின் ஆவியானவரே உமக்கு சோத்திரம்.
ஆசீர்வாதம் ஆண்டவரே.
சுட்டெரிப்பின் ஆவியானவரே உமக்கு சோத்திரம்.
ஆண்டவரே,
வெள்ளம் போல் சத்துரு வரும்பொழுது அவனுக்கு விரோதமாக கொடியேற்றும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம்.
நாமத்தை கர்த்தாவே
பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்தும் உணர்த்தும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். வரப்போகிற காரியங்களை எங்களுக்கு அறிவிக்கும் ஆவியானவரே உமக்கு சோத்திரம். என்னை செம்மையான வழியிலே நடத்தும் நல்ல ஆவியானவரே உமக்கு சோத்திரம். சத்திய வேதத்தில் உம்மை குறித்து நாங்கள் அறிந்து கொண்டவைகளுக்காக சோத்திரம். அல்பா உமேகாவே சோ உமக்கு சோத்திரம். ஆதி அந்தமானவரே உமக்கு சோத்திரம். சிருஷ்டி சிருஷ்டிக்கு ஆதியாய் இருப்பவரே உமக்கு சோத்திரம். உலக தோற்றத்துக்கு முன் குறிக்கப்பட்டவரே உமக்கு சோத்திரம். கடைசி காலங்களில் வெளிப்பட்டவரே உமக்கு சோத்திரம். முந்தினவரும் பிந்தினவரும் உமக்கு சோத்திரம். பிந்தினவர்களோடும் இருப்பவரே உமக்கு சோத்திரம். இருந்தவரே உமக்கு சோத்திரம். இருக்கிறவராகவே இருக்கிறவரே உமக்கு சோத்திரம்.
சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டிலே ஆறாவது வசனம் சொல்கிறது, இதோ
எல்லார் மேலும் எல்லாரோடும் எல்லா எங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவரே உமக்கு சோத்திரம்.
அதில் செய்கை
நாள் உண்டாகாததற்கு முன்னும் நானே இருக்கிறேன் என்றவரே உமக்கு சோத்திரம்.
என்கின்ற
ஆம் என்றே இருக்கிறவரே உமக்கு சோத்திரம். ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவரே உமக்கு சோத்திரம். இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்கிற வேரைப் போலவும் எழுப்பினவரே உமக்கு சோத்திரம். உன்னதத்திலிருந்து வந்தவரே உமக்கு சோத்திரம்.
லூக்கா
உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயமே உமக்கு சோத்திரம். இழந்து போனதை தேடவுமே ரட்சிக்கவுமே வந்த மனுஷகுமாரனே உமக்கு சோத்திரம். ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தவரே உமக்கு சோத்திரம். அநேகரை மீட்கும் பொருளாய் தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தவரே உமக்கு சோத்திரம். என்னை ரட்சிக்க வந்தவரே உமக்கு சோத்திரம். பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றவரே உமக்கு சோத்திரம். வாழ்விடங்கள் இறங்கினவரே உமக்கு சோத்திரம். பரலோகத்திலிருந்து இறங்கினவரே உமக்கு சோத்திரம். பரலோகத்தில் இருக்கிறவரே உமக்கு சோத்திரம். பரலோகத்திலிருந்து பேசுகிறவரே உமக்கு சோத்திரம்.
வேத வார்த்தை தெளிவாய் சொல்கிறது.
வானத்திலிருந்து பேசினவரே சோத்திரம். பரலோகத்திற்கு ஏறினவரே உமக்கு சோத்திரம். வானங்கள் வழியாய் பரலோகத்துக்கு போன தேவ குமாரனாகிய இயேசுவே உமக்கு சோத்திரம்.
தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி எங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனவரே உமக்கு சோத்திரம்.
மீகா கூட ஐந்து ரெண்டிலே வாசிக்கிறோம்.
எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவரே உமக்கு சோத்திரம்.
எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்தில் இருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார்.
மீண்டும் வரப்போகிறவரே உமக்கு சோத்திரம். தம்முடைய மகிமையோடும் பிதாவின் மகிமையோடும் பரிசுத்த தூதர்களின் மகிமையோடும் வரப்போகிறவரே உமக்கு சோத்திரம். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு பலனளிக்க வரப்போகிறவரே உமக்கு சோத்திரம்.
அருணோதயம் புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூலோகம் என்று சொல்லப்பட்டது.
பூமியை நியாயந்தீர்க்க வரப்போகிறவரே உமக்கு சோத்திரம்.
அருணோதயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தை
நீர் இருக்கிற இடத்திலே நாங்களும் இருக்கும்படி நீர் மறுபடியும் வந்து எங்களை தம்மிடத்தில் சேர்த்து கொள்ளப் போவதற்காக உமக்கு சோத்திரம்.
சூரியனை குறிக்கிறது. நீதியின் சூரியனாகிய இயேசுவை குறிக்கிறது.
அன்பாகவே இருக்கிறவரே உமக்கு சோத்திரம். உயர்ந்தவரே உமக்கு சோத்திரம்.
அதனுடைய புறப்படுதலை குறித்து எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்படுவார்.
வானங்களில் உயர்ந்தவரே உமக்கு சோத்திரம். தேவன் தம்முடைய வல்லமையில் உயர்ந்திருக்கிறீராகவே உமக்கு சோத்திரம். சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தலைவராய் இருப்பவரே உமக்கு சோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீராகவே உமக்கு சோத்திரம்.
ஆகையால்தான் மீகா ஐந்து ஐந்து ஐந்திலே நாம் வாசிக்கிற பொழுது இவரே சமாதானக்காரகர்.
எல்லாவற்றுக்கும் மேலாய் உயர்த்தப்பட்டவரே உமக்கு சோத்திரம். உன்னதமானவரே உமக்கு சோத்திரம். பூமி முழுவதற்கும் உன்னதமானவரே உமக்கு சோத்திரம்.
அந்த முதலாவது வார்த்தை சொல்கிறது, இவரே சமாதானக்காரகர் என்று சொல்லப்படுகிறது.
பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவரே உமக்கு சோத்திரம்.
அந்த சமாதானக்காரரின் நாட்களிலே
என்றென்றைக்கும் உன்னதமானவரே உமக்கு சோத்திரம். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்றவரே உமக்கு சோத்திரம்.
சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஏழிலே வாசிக்கிறோம், அவருடைய நாட்களிலே நீதிமான் செழிப்பாக என்று சொல்லப்படுகிறது.
ஆமேன். அல்லேலூயா. என்னோடு கூட இணைந்து நூறு சோத்திர பலிகளை செலுத்தின உங்களை யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கேட்குறதையும் கேளாததையும் கொடுக்கிற தேவனுடைய கரத்தில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
சந்திரன் உள்ள வரைக்கும் மிகுந்த சமாதானம் இருக்கும். இயேசுவை குறித்து சொல்லப்படுகின்ற காரியம் இந்த பூமியிலே இருக்கின்ற
என்னோடு கூட இணைந்து சொன்னது நிமித்தம் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை நீங்கள் விரும்புகிறதை என்னிடத்துல கேள் என்று சொல்லுகிற ஒரு தரிசனத்தை உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பாராக.
இரவு வேளையிலே வெளிச்சத்தை கொடுக்கின்ற அந்த சந்திரன் தேவனுடைய வார்த்தை இந்த பூமியினுடைய அழிவு வரைக்கும் அது நிலைத்திருக்கும்.
ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
அதுக்கப்புறம் அது நிலைத்திராது. அப்படி.